இந்த அற்புதம் என் ஜாதகத்தைப்படி நடக்குமான்னு கேட்டால் நடக்கவே நடக்காது. நானே சொல்றேன், எனக்கே புரியல என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில். அப்பதான் புரிஞ்சது, kelakkiyar இங்க ஏதோ மாத்திட்டார். அதை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். உங்க ஜாதகத்தை நம்பி முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற எல்லாருக்கும் இப்படி இந்த ஒளியின் ரூபத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வரணும் அப்படின்னா உங்க எல்லார் உடம்புலையுமே இந்த Black hole கடவுள் வச்சிருக்கான். ஒரு சப்தம் ஒளிச்சு கொண்டுதான் இருக்குது. அதுதான் ஓம்ங்கிற சத்தம். நம்ம தமிழ்ல 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஓம்ங்கிற பிரணவம் எல்லா மக்கள் மத்தியிலையும் ஒழிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வேலைக்கு வரவங்க கூட ஓம்னு சொல்லிட்டு தான் வராங்க. முருகான.
I Tamil தாய் வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil entertainment and I Tamil news.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலாவதாக உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா நம்ம சேனலில் ரிப்பீட்டடாக உங்களை நேரில் பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும், அவங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்யூஷன் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அது உங்ககிட்ட சொன்னதுமே இன்னைக்கு அவங்கள எல்லாம் பார்க்கறதுக்கு நேரில் இங்கே வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.
இங்கே வந்திருக்கவங்கள பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இவ்வளோ நாள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம், மந்திரம் சொல்லிட்டு இருக்கோம், வழிபட்டுட்டு தான் இருக்கோம், ஆனால் இன்னும் அவர் எங்களோட கனெக்ட் ஆகலை, இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல அப்படின்றது பலரது கேள்வியாக இருக்குது. இதற்கான பதில் சொல்லுங்க ஐயா.
ஓகே, உங்க எல்லாருக்கும் எப்படி இதை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். நான் ஒரு தடவை எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துறேன். முதல் முதல்ல siddhar என்கிட்ட கனெக்ட் ஆனப்ப நான் எந்த தீபமோ நெய் விளக்கோ எதுவுமே ஏற்றலை. அவர் என் மனசை பார்த்தாரு. இவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை இவனுக்கு நான் தீர்த்துட்டோம் அப்படின்னா முதல்ல இவனுக்கு நம்ம கொடுக்குற ஆசீர்வாதங்களுக்கு இவன் உண்மையா இருப்பானா, அப்படிதான் கடவுள் என்னை பார்த்துருப்பார். ஏன்னா இதை வச்சு ஒருவேளை நான் மட்டுமே வச்சு நல்லா இருந்துட்டு ஒருவேளை சுயநலமா இருந்துட்டேன் அப்படின்னா அவர் இந்த உலகத்துக்கு வரணுங்கிற நோக்கம் இங்க தடைப்பட்டு போயிடும். என்னை மட்டுமே ஆசீர்வதிக்கிறது ஒரு கடவுளுடைய நோக்கமா இருக்காது. எந்த காலத்திலும் இறை நோக்கம்ங்கிறது இப்படி இருக்காது. 1 1000 லட்சம் 10 லட்சம் கோடி 10 கோடி பில்லியன் நோக்கி இது ரீச் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுதான் இறை நோக்கம் அப்படிங்கிறது. ஏன்னா கலியுகத்துக்கு வந்துட்டோம். இந்த கலியுகங்கிறது அழிவை நோக்கி போய்கிட்டே இருக்கும். மீண்டும் இதை இந்த மறுசுழற்சியில இதை மீண்டும் சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இனி அடுத்து ஒரு அழிவு வரப்போகுது, அதுக்கு நான் உங்களை அவேர்னஸ் பண்ணணும், உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். எவ்வளவு பிரச்சனைக்குள்ளேயே நீங்க மாட்டிட்டு வாழ்ந்தாலும் நீங்க பாதிப்புக்குள்ளாகாம இருக்கணும். உங்களை பாதுகாக்கிற வேலை என்னுடையது, அதை நான் பரிபூர்ணமா செய்வேன். இதை என் மனசை பார்த்தாரு, செய்வேன், நம்பிக்கை வச்சாரு, கொஞ்சமா ஆசீர்வாதம் பண்ணாரு, அதுக்கு நான் உண்மையா இருந்தேன். அடுத்து ஆசீர்வாதம் பண்ணார், அதுக்கு நான் உண்மையா இருந்தேன். அடுத்தும் பண்ணார், உண்மையா இருந்தேன். ஓகே, இப்பதான் அவருக்கு என் மேல நம்பிக்கையே வந்திருக்கும். இல்லை அப்படின்னா இந்த தொடர்ந்து அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதங்களை வாங்குற அனுபவம் கேள்விக்குறிதான் உண்மையாலுமே. நீங்களும் சொல்றேன், நீங்க நன்மை அடைஞ்சிட்டீங்கன்னா இந்த துண்டை எடுத்து அடுத்தவங்களுக்கு போத்திட்டு நீங்க மறுபடியும் உங்க லைஃப் கண்டினியூ பண்ணிருங்க. இது மட்டும்தான் வாழ்க்கை. நீங்க தப்பிச்சிட்டீங்களா அடுத்தவங்களை காப்பாத்துங்க. ஒருத்தங்களையாவது உங்க வாழ்க்கையில இன்னைக்கு சொல்லணும். இப்ப இங்க நிறைய பேர் சொல்லுவீங்க, என்னால நல்லா இருக்கேன் அப்படிம்பீங்க. இதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தங்களும் உங்க பேர் சொல்லணும். உங்களால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், siddhar அருளால நான் நல்லா இருக்கேன், இல்லைன்னா நான் என்னைக்கோ இந்த மண்ணை விட்டு போயிருப்பேன். இவ்வளவுதான். இதுதான் கர்மா. இதுக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும் அப்படின்னா ஒரு மண் விளக்கு, அதுல நெய் தீபம், அதிகாலையில பிரம்ம முகூர்த்தம், 3 நேரம் நான் குறிச்சு கொடுத்துருக்கேன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, காலையில 5 மணி, மதியானம் நீங்க ஒரு 12 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க, நைட்டு 11 மணி. இது எல்லாத்துக்குமே முந்தைய கால் மணி நேரம் பிந்தைய கால் மணி நேரம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ விடிய காலம் 5 மணி அப்படின்னா 4:45 இருந்து 5:15 வரைக்கும், மதியானம் 12 மணி அப்படின்னா 11:45 இருந்து 12:15 வரைக்கும். அபிஜித் முகூர்த்தமும் இந்த நேரத்துல சில நாட்கள் வந்துடும். இரவு 11 மணி அப்படின்னா நைட்டு 10:45 இருந்து 11:15 வரைக்கும். ஏன் இந்த நேரத்தை நான் தேர்வு பண்ணேன் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு siddhar அற்புதம் பண்ணார், என் வீட்டுக்கு வந்தார், என் வியாதியா இருந்த குழந்தையை குணமாக்குனார், என் மாமனார் குணமாக்குனார், இப்படி எல்லாரும் போஸ்ட் போடுறாங்க. எல்லாரும் ஒரே ஒரு டைமிங்கை மென்ஷன் பண்றாங்க, நைட்டு 11 மணி, நைட்டு 11 மணி, நைட்டு 11 மணி. அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், நைட்டு 11 மணிக்கு அவர் இந்த பூமிக்கு வரார். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல கூப்பிடுற எல்லாருக்கும் அவர் காட்சி கொடுக்கிறார். அபிஜித் முகூர்த்தத்துல கூப்பிடுற எல்லாருக்கும் உங்கள் பிரச்சனைகள் சரியாக தீர்க்கப்படுது. அப்ப இந்த 3 நேரங்களுமே பார்த்துக்கோங்க. நீங்க அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தை சூஸ் பண்ணி மந்திரம் சொல்லுங்க. இல்ல சார் எனக்கு ஒரு வியாதி இருக்கு, அதை நான் குணமாகணுங்கிறதுக்காக தான் இந்த மந்திரம் சொல்றேன் அப்படின்னா இரவு 11 மணியை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நான் ஒரு கடன் பிரச்சனையில இருக்கேன், என் பிரச்சனை இன்னைக்கு உடனடியா தீரணும், நான் ஒரு எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பாஸ் ஆகணும், வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கணும் அப்படின்னா 11:45 இருந்து 12:15 வரைக்கும் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை நீங்க சூஸ் பண்ணுங்க. இந்த மோட்டிவ்ல நீங்க மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்க வாழ்க்கையில siddhar கனெக்ட் ஆவார். ஓம் ஸ்ரீ kelakkiyar siddhar நமோ நமக. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து இந்த மந்திரத்தை உரு ஏத்திட்டு இருக்கோம். இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒரு சப்தம் ஒலிச்சு கொண்டுதான் இருக்குது. அதுதான் ஓம்ங்கிற சத்தம். இதை நாசாவே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்க. நீங்க உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, அந்த பிரபஞ்சத்துல ஒரு சவுண்டு கேட்குது. அந்த பிரபஞ்ச சவுண்ட் அப்படிங்கிறது நீங்க இன்னைக்கு நாம ப்ரொனவுன்ஸ் பண்ற மாதிரி ஓம்ங்கிற ரீங்காரத்துல இருக்காது. ஏன் இல்லை அப்படின்னா, இந்த மனிதனுடைய காதுங்கிறது 20 ஹெட்ஸ்ல இருந்து 20,000 ஹெட்ஸ் வரைக்கும் உள்ள அதிர்வெண்களை மட்டும்தான் கேட்கும். இந்த பிரபஞ்சத்துல சவுண்டு இல்லைன்னு அறிவியலாளர்கள் சொன்னாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே சயின்ஸ்ல படிச்சிருப்போம், ஒளி லைட் வெற்று இடத்தில் பரவும், பட் சவுண்டுங்கிற ஒளி வெற்று இடத்தில் பரவாது அப்படின்னாங்க. பிறகு கண்டுபிடிச்சாங்க, இல்லை இந்த வெற்று இடத்துல ஒரு சவுண்டு இருக்குது, இருக்கலாம் அப்படிங்கிறது ஏன் அவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா, நம்ம ஜோதிடத்துல இருக்குது இந்த ஓம்ங்கிற பிரணவம் இந்த பிரபஞ்சத்தை இயக்கிட்டு இருக்குன்னு நம்ம இந்து மதத்துல இருக்கு. அப்ப இதை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி தான் வெள்ளைக்காரங்க இதை ரிசர்ச் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, என்னன்னா இந்த பூமி இந்த நவ கிரகங்கள்ங்கிறதுல மிகப்பெரிய பருப்பொருள். அப்ப இதனுடைய சவுண்ட் அப்படிங்கிறது நிச்சயமா 20,000 ஹெட்ஸுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதை இந்த காதுகளால கேட்க முடியாது. அப்ப அதை நான் கேட்கணும் அப்படின்னா இன்னொரு டிவைஸ் கண்டுபிடிச்சு பிரபஞ்சத்துல வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி, நான் ரெக்கார்ட் பண்ணதை மீண்டும் கம்ப்ரஸ் பண்ணி 20,000 ஹெட்ஸுக்குள்ள கொண்டு வந்து இப்ப அதை ஹெட்ஃபோன்ல மாட்டி காதுல கேட்டா ஓம்ங்கிற பிரணவம் இந்த பிரபஞ்சத்துல ஒழிச்சிட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இதைத்தான் நாசா மக்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா நம்ம தமிழ்ல 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஓம்ங்கிற பிரணவம் எல்லா மக்கள் மத்தியிலையும் ஒழிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வேலைக்கு வரவங்க கூட ஓம்னு சொல்லிட்டு தான் வராங்க, முருகான்னு சொல்லிட்டு தான் வராங்க. இதற்கு நாம எந்த பொருட்செலவும் பண்ணாமையே கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படிங்கிறங்காட்டி அந்த விஷயம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. இதை இன்னும் அறிவியல் ரீதியாக நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஓசோன் லேயருக்கு உள்ள இங்க ஒளி இருக்குது, ஆனா ஓசோன் லேயருக்கு வெளியே இந்த பிரபஞ்சம் இருளாகத்தான் இருக்கு. ஏன் அங்க இருளா இருக்குது அப்படின்னா, ஒளியினுடைய தன்மையை நீங்க படிச்சுக்கோங்க. நான் வந்து astrology மட்டும் கிளாஸ் எடுக்கல, எல்லாருக்கும் ஆஸ்ட்ரானமி எடுக்கிறேன். இந்த ஆஸ்ட்ரானமி எடுக்கிறங்காட்டி தான் நான் இந்த அளவுக்கு ரீச் ஆனேன். ஆஸ்ட்ரானமி படி இந்த கண்ணுன்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, இந்த கண்ணு எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகுதான் உங்களுக்கு இந்த ஜோதிடவியல்னா என்ன, சித்தர்னா யாரு, அவர் என்ன சூட்சும வடிவத்தில் இருக்கிறார், அவரை எப்படி நாம இழுக்கணும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரபஞ்சத்துல இருட்டா இருக்கு, இந்த கண்ணுக்கு ஒளிங்கிறது எதிரொலிச்சா மட்டும்தான் தெரியும். ரிஃப்ராக்ஷனும் ரிஃப்ளெக்ஷன் மட்டும்தான் இந்த கண்ணுல நீங்க பார்க்க முடியும். டைரக்ட் லைட் சோர்ஸை இந்த கண்களால நீங்க பார்க்க முடியாது. அந்த லைட்டை என்னால் உண்மையாலுமே பார்க்க முடியாது. நீங்க யார் வேணாலும் திரும்பி அந்த லைட்டை பாருங்க, உங்களால பார்க்க முடியாது, கண்ணு கூசும். இதுதான் கடவுள். கடவுள் அந்த இடத்துக்கு இருக்கானா அவனை நான் பார்க்கணும்னு நினைச்சேன்னா ஒரு செகண்ட் கூட பார்க்க முடியாது. இப்படிதான் பார்க்கணும், நீங்க மறைச்சுக்கிட்டு தான் பார்க்கணும். டைரக்ட் லைட் சோர்ஸை இந்த கண்ணால ரிசீவ் பண்ண முடியாது. இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்ப நான் சொல்ற மாதிரி இமேஜின் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு பூமி இருக்கு, இங்க சூரியன் இருக்கு, இங்க சந்திரன் இருக்கு அப்படின்னா இந்த சூரியனை சுத்தி ஒளிக்கதிர்கள் பரவிட்டு தான் இருக்கு. ஆனா பூமிக்குள்ள மட்டும்தான் வெளிச்சமா இருக்குது, சந்திரன்ல இருளா இருக்கு, இந்த பிரபஞ்சம் மொத்தமும் இருளா தான் இருக்கு. ஏன் இந்த இடத்துக்கெல்லாம் இருளா இருக்கு அப்படின்னா எதிர் ஒளிப்பு நடக்கல.
இந்த ஒளி எது மேலையாவது பட்டு எதிரொலிச்சா மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியும். அது எதிரொலிக்கலைன்னா டைரக்டா அந்த இருட்டுக்குள்ள அது டிராவல் ஆகி போய்கிட்டே இருக்கும். அந்த லைட் எங்க தான் போகுது அப்படின்னு கேட்டா அது Black ஹோலை நோக்கி போய்கிட்டே இருக்குது. Black ஹோலுக்குள்ள போன ஒளி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த Black hole அந்த ஒளியை தின்றுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க எல்லார் உடம்புலையுமே இந்த Black hole கடவுள் வச்சிருக்கான். அதுதான் உங்க கண்ணோட கருவிழி. இந்த கருவிழியை நீங்க உத்து பார்த்தீங்கன்னா, இப்ப நாம உருவாக்கி இருக்கிறோம்ல இந்த லைட்டு, இந்த மொத்த லைட்டையும் என் கண்ணு ரிசீவ் பண்ணுச்சு. என் கண்ணுக்குள்ள இந்த ஒளி போச்சு. என் பிரெயினுக்கு இது சொல்லுச்சு, இது என்ன அப்படின்னு கேட்டுச்சு. இது பிங்க் கலர்ல ஒரு சேரீ கட்டிட்டு ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, இது எல்லாம் சொல்லுச்சு. உள்ள போன ஒளி மீண்டும் என்னாச்சு? என் Black hole அதை தின்றுச்சு, அவ்வளவுதான். அந்த ஒளி மீண்டும் வருமானு கேட்டா மீண்டும் வராது. இதை இன்னும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதே தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் இந்த கேமரா. இந்த கேமரா எப்படி செயல்படுதுன்னா, இங்க இருக்கிற மொத்த ஒளியும் தனக்குள்ள அது இழுக்குது, இழுத்து நமக்கு காட்டுது. இந்த தத்துவம் தான் இதுல இருக்குது. இப்ப இந்த கேமரா டைரக்ட் லைட் சோர்ஸா இருக்கிற கடவுளை காட்டுமா அப்படின்னு கேட்டா காட்டாது. இதே தத்துவத்திற்கு முன்னோட்டமா இருந்த இந்த கண்ணு வழியா நான் இந்த கண்ணை வச்சுக்கிட்டு கடவுளை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்க, இது நடக்குமா அப்படின்னு கேட்டா ஒரு காலும் நடக்காது. ஏன் நடக்கல அப்படின்னு கேட்டா உங்களுக்கு சயின்ஸே தெரியல. உங்களுக்கு சயின்ஸ் தெரியாதங்காட்டி இறைவன் என்ன ரூபத்துல இருக்கான்னு தெரியல. இறைவன் ஒளியின் ரூபத்துல இருக்கான். அவன் என்ன வடிவத்துல இருக்கான், நம்ம என்ன டிவைஸ் வச்சிருக்கோம், இந்த டிவைஸை வச்சு அதை பார்க்க முடியுமா? முடியாது. உதாரணத்துக்கு இந்த கண்ணை வச்சு நீங்க எந்த அணுவையும் பார்க்க முடியாது. ஆனா அணுன்னு ஒண்ணு இருக்கான்னு கேட்டா அணுன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அதை எதை வச்சு பார்க்க முடியும்னா எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் வச்சா நீங்க பார்க்க முடியும். அவ்வளவுதான். கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் ஒளியின் ரூபத்துல இருக்கான், அந்த சூட்சும வடிவத்துல இருக்கான். அவனை நான் பார்க்கணும் அப்படின்னா இந்த கண்ணில் நான் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்ல இருக்கிற லென்ஸ் அளவுக்கு பொருத்திக்கிட்டேன் அப்படின்னா அந்த அணுவையும் பார்க்க முடியும், அந்த சூட்சும வடிவத்தையும் என்னால் பார்க்க முடியும். இப்படி இந்த ஒளியின் ரூபத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வரணும் அப்படின்னா நீங்க ரெண்டு தயார் நிலையில இருக்கணும். உங்க உடம்பு பரிசுத்தமா இருக்கணும், உங்க வீடு பரிசுத்தமா இருக்கணும். இந்த மந்திரம் சொல்லும் போது இந்த ரெண்டும் கரெக்டா இருக்குதுன்னா siddhar உங்க வீட்டுக்குள்ள வருவார், பிறகு உங்க உடம்புக்குள்ள வருவார். கடவுள் அப்படின்னா இந்த உள்ளே கடந்து செல்றதுக்கு பேர் தான் கடவுள். நான் முன்னையே சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துல இந்த ஒளி ஏன் வெற்றிடத்துல பரவலன்னு நான் சொல்லிடுறேன். இங்க சூரியன், இங்க பூமி, இங்க சந்திரன். இந்த ஒளி இப்ப சூரியனை சுத்தியுமே வெளிச்சமா தெரிஞ்சிருக்கணும், மொத்த பிரபஞ்சமும் வெளிச்சமா இருந்திருக்கணும். ஆனா இல்ல. அதுக்கு என்ன அர்த்தம்னா இங்க ஃபுல்லா டார்க் இருட்டு இருக்கு. இந்த இருட்டுக்குள்ள ஒளி ஊடுருவி போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த ஒளி எதையும் எது மேலையும் பட்டு எதிரொலிக்காத காரணத்தினால் இந்த பிரபஞ்சம் இருட்டா இருக்குது. ஆனா அந்த இருட்டுக்குள்ள ஒளி இருக்கான்னு கேட்டா அந்த இருட்டுக்குள்ள ஒளி இருக்கு. இதுதான் உண்மை.
இப்போ இந்த இடத்துக்கு ஒரு சந்திரனை வச்சா இந்த லைட்டு சந்திரன் மேல அடிச்சு இதுதான் பூமி மேல விழுகும். இதுதான் பௌர்ணமி நில ஒளின்னு சொல்றாங்க. இதைத்தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த ரிஃப்ளெக்ஷன் மட்டும்தான் நம்ம கண்களுக்கே தெரியும். அப்ப பிரபஞ்சம் முழுக்கவும் ஒளி இருந்துட்டு தான் இருக்கு. இன்னொரு விஷயம் நீங்க நினைச்சுங்க, இப்படி ஒரு ஒளி இந்த பிரபஞ்சத்துல அதிவேகமா டிராவல் ஆகி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? சூடாகும். சூடாகுனா அடுத்து என்ன ஆகும்? தீ பிடிச்சுக்கும். ஆனா பிரபஞ்சம் தீ பிடிக்கல. ஏன் தீ பிடிக்கல அப்படின்னா -230 டிகிரி செல்சியஸ்ல இந்த பிரபஞ்சம் இருக்கு. அது தன்னைத்தானே குளிர்ச்சியில தான் இருக்குது. இந்த எதுக்காக இருட்டா இருக்குது அப்படின்னா, இந்த ஒளி பிரயாணிக்கணும் அப்படின்னா இங்க ஒரு மிகப்பெரிய இருட்டு தான், ஒரு தண்டவாளம் மாதிரி. இந்த இருட்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஒளி ஊடுருவி போய்கிட்டே இருக்கும். இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச பிறகுதான் ஜோதிடம்ங்கிற ஒன்னே உருவாச்சு. இந்த ஒளி இந்த பூமிக்கு வருது, என் உடம்புல ஆட்டம்ஸ் இருக்கு, இந்த அணுக்கள் எல்லாமே இந்த கிரகத்தினுடைய தன்மைகளால உருவாக்கப்பட்டிருக்கு. என் வாழ்க்கையில நடக்க மாற்றங்களுக்கு இந்த கிரகங்கள் காரணமா இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதனுடைய தொலை தூரங்களை கண்டுபிடிச்சாங்க, அதனுடைய ஸ்பீடை கண்டுபிடிச்சாங்க. ஒரு 30 டிகிரியை கடக்கிறதுக்கு அது எத்தனை நாட்கள் எடுக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. 12 கட்டங்கள், 12 மாதங்கள், ஒவ்வொரு கட்டமும் 30 டிகிரி, 3 12 36, 360 டிகிரி ஒரு வட்டம். இதை கண்டுபிடிச்சு அவங்க ஒவ்வொரு கிரகமும் எவ்வளவு ஸ்பீடுல வருது, இந்த 30 டிகிரியை கடக்கிறதுக்கு எவ்வளவு டைமிங் எடுத்துக்கிறாங்க, எந்த நேரத்துல அதிகமான ஒளி இந்த பூமிக்கு வந்து விழுகுது, அதுதான் அந்த கிரகத்தோடைய உச்சம் அப்படின்னாங்க. பூமிக்கு பக்கத்துல ஒரு கிரகம் சனி வராருன்னா சனி உச்சம். பூமியிலிருந்து தன்னுடைய சுற்றுவட்ட பாதையிலிருந்து அந்த கிரகம் ரொம்ப தூரத்துல போயிருச்சு அப்படின்னா அந்த சூரியன் நீச்சம் அப்படிங்கிறாங்க. அதனுடைய ஒளி இந்த பூமிக்கு வந்து சேருமானா வந்து சேராது. இதை எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. இதன் பிறகுதான் இந்த astrology, இந்த ஜோதிடம்ங்கிறதையே உருவாக்குனாங்க. இப்போ எல்லார் வாழ்க்கையும் நீங்க மாத்தாத வரைக்கும் ஆஸ் பர் the schedule இந்த ஜாதகப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். இதை ஏன் இவ்வளவு பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, நான் சித்தருக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன் இல்லையா. நான் திருப்பூர்ல சாதாரணமா ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணி அங்க நான் ஒரு மேனேஜரா இருந்தேன். அந்த வாழ்க்கை என் ஜாதகம். ஒருவேளை இந்த சித்தரை என் வாழ்க்கையில வரல அப்படின்னா ஆஸ் பர் the என் ஜாதகம் அப்படியே வாழ்ந்து இந்த மண்ணை விட்டு நான் போயிருந்திருப்பேன். ஆனா இந்த siddhar உள்ள வந்து என் மொத்த ஜாதகத்தையும் மாத்தி, என் கர்மாவை மாத்தி, எனக்கு அடுத்த ஜென்மங்கிறது ஒண்ணு இல்லைங்கிறதை உறுதிப்படுத்தி, இப்ப புது வாழ்க்கை கொடுத்து புது கோடிங் எழுதி இப்ப என்னைய இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. இப்பதான் நான் புதுசாவே பிறந்திருக்கேன். இந்த மாற்றம் kelakkiyar சித்தரால நடைபெற்று முடிஞ்சு விட்டது. உங்க எல்லார் வாழ்க்கையிலையும் என் ஜாதகமே இப்படிதான் அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. உங்க ஜாதகத்தை மாத்தக்கூடிய சக்தி kelakkiyar சித்தருக்கு இருக்கு.
நான் கடக ராசி, பூச நட்சத்திரம், கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி, எனக்கு கேது மகாதசை ஓடிக்கிட்டு இருக்குது. என் ஜாதகத்தை எந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து இவர் இந்த அளவுக்கு மீடியால புகழ் பெற்று இந்த சுச்சுவேஷன்ல வருவாரான்னு கேட்டா உண்மையாலுமே எந்த ஜோதிடரும் சொல்லுவாங்க வாய்ப்பு இல்லை. அஷ்டமத்து சனியில இருக்கிறவனுக்கு இவன் படாத கஷ்டப்படுவான், இவன்லாம் முன்னேறவே மாட்டான், மீடியால வாய்ப்பே இல்லை, இவனுக்கு ராகு பயங்கர வலிமை. ஏன்னா ராகுங்கிறதா மீடியாவுக்கான கிரகம். ராகு உங்களுக்கு நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க சினிமாவிலையும் மீடியாவிலையும் ஒளிரவே முடியும். அப்படி எந்த அறிகுறியுமே என் ஜாதகத்துல இல்லை. இப்படி இருக்கிற ஒரு மிராக்களை செஞ்சவர் தான் kelakkiyar siddhar. இன்னைக்கு 15 யூடியூப் சேனலுக்கு மேல பேட்டி கொடுத்துருக்கோம், நிறைய லைவ் மீட்டிங் நடத்திருக்கோம். தமிழ்நாட்டில் சேலம், மதுரை, கோயம்புத்தூர், சென்னையிலே இது 2வது மீட்டிங் நடத்திருக்கோம். எல்லாவற்றையும் சக்சஸ் பண்ணி கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு மீடியாவை திறந்தா நீங்க கேளக்கியர்னு அடிச்சாலே பலாயிரக்கணக்கான வீடியோக்கள் வருது. நான் மட்டும் இல்லை, பலாயிரக்கணக்கான பேர் போஸ்ட் பண்றாங்க, பலாயிரக்கணக்கான பேர் அவங்க வாழ்க்கையில மாற்றம் நடந்திருக்கு. இந்த அற்புதம் என் ஜாதகத்தைப்படி நடக்குமான்னு கேட்டால் நடக்கவே நடக்காது. நானே சொல்றேன், எனக்கே புரியல என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில. அப்பதான் புரிஞ்சது kelakkiyar இங்க ஏதோ மாத்திட்டார். அதை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். உங்க ஜாதகத்தை நம்பி முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற எல்லாருக்கும் இல்லை, இனிமேல் தான் உங்க வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. kelakkiyar siddhar நமோ நமக. இந்த மந்திரம் உங்க மொத்த வாழ்க்கைக்கும் போதுமானது. உங்க மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு kelakkiyar siddhar நமோ நமக. Thank you, thank you.
காலேஜே போகல ஐயா. ஃபஸ்ட்டு வருஷம் போனான், அதுவும் போகல. திருப்பி அதே வருஷம் 1.5 லட்சம் கட்டி ரெண்டாவதும் படிக்க வச்சோம், போக மாட்றான் ஐயா அவன்.
அவனுக்கு தண்டனை கொடுத்துருங்க, இதுக்கு மேல அவனை படிக்க வைக்காதீங்க. எல்லாருக்கும் ஒரு வார்னிங் வச்சுக்கோங்க. 24 வயசுல பிரச்சனையா இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிருங்க. திருமணமும் பண்ண சொல்றீங்க. ஏன்னா